ஆனா கொரோனா வைரஸ் உலகத்துல பரவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் தலைகீழா மாறிப்போச்சு. கொரோனா பரவன ஆரம்பத்திலேயே வடகொரியா தங்களுடைய எல்லா எல்லைகளையும் முழுசா பூட்டிட்டாங்க. தரை வழி, கடல் வழி, வான் வழி எதுலையும் யாரையும் உள்ளையும் விடல, நாட்டுக்கு வெளியிலையும் யாரையும் அனுப்பல. இந்த கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. பல நாடுகள் இப்போ கொரோனாவுக்கு பிறகு எல்லைகளை திறந்து சாதாரண நிலைமைக்கு வந்துட்டாலும் வடகொரியா மட்டும் இன்னும் தன்னோட எல்லைகளை முழுசா திறக்கவே இல்லைங்கிறது தான் உண்மை. சரி, எல்லை மூடலுக்கு கொரோனா மட்டும்தான் காரணமா? இல்ல, இதுக்கு பின்னாடி இன்னும் பல ஆழமான காரணங்கள் இருக்கு. வட கொரியா அரசாங்கம் வெளியுலக தகவல் உள்ள வராம ரொம்ப கவனமா பாத்துக்கும். வெளிநாட்டுக்காரங்க வந்து அங்க இருக்கிற நிலைமைய வெளியில போய் சொல்லிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. மத்த நாடுகளோட அவங்களுக்கு இருக்கிற அரசியல் பிரச்சனை, ஐநா சபையோட பொருளாதார தடைகள், இதெல்லாமும் ஒரு காரணம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, அங்க போற வெளிநாட்டுக்காரங்களுக்கும் சில சமயம் சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய பிரச்சனைகள் வரலாம்.